நான் காயப்பட்ட ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு 45 மினிட்ஸும் தான் நினைக்கிறேன். ஆமி வந்துட்டான். ஆமி வந்தால் இராணுவத்துக்கு எங்களில் சரியான கோவம். நாங்கள் தான் பேட்டி கொடுக்குறது இராணுவம் வந்து எங்களோட நீண்ட இருந்த ஒரு டாக்டர் சொன்னார், இப்படி இவர் தான் எங்களோட டிரெக்டர், காயப்பட்டுட்டார், எனக்கு இன்னும் இதுலேயும் காயம், இதில் காயம், இப்போ வாய்க்குள்ளால மூக்காலெல்லாம் ரத்தம் வருது, இதுலேயும் கீழேயும் காயம்.
ரத்தம்
அப்போ அவர் சொன்னார் ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கணுமெண்டு. அப்போ அவன் இராணுவத்துக்கு சரியான கோவம் எங்கள், நாங்கள் உங்களை எல்லாம் மீட்கிறதுக்கு வரையில் நாங்கள் ஆக்களை தான் மீட்க வந்து நாங்கள் அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி கோவம்ண்டா. இவனும் என்னோட நின்றாலும் கதைக்கு அவன் சொன்னான், கனமா காய்ச்சிங்கன்னா சுடுவோம் உங்களை. அப்புறம் அங்கால அப்படியே தூக்கி கொண்டு வந்து வரைக்கும் பஸ் வந்தது, ஆமியில பஸ். இந்த ஆமியில பஸ்ஸில் சனத்தை ஏற்றி கொண்டு வராங்க கொஞ்சம் ஆக்களை, அந்த டிஸ்பிளேஸ் ஆயிருந்தேன் அதுக்குள்ளே இருந்த ஆக்களை. அப்போ பஸ்ஸை மறைச்சி என் ஃப்ரெண்ட் சொன்னார், இப்படி டாக்டர் காயப்பட்டுட்டார், ஏற்றி கொண்டு போங்க பஸ்ஸில். அப்போ டிரெக்டர்னும் பேரையும் சொல்லியாச்சு. அப்போ ஆமி சொன்னான், பஸ்ஸில் இவனை ஏற்ற மாட்டேன், இவனுக்கு மேலால் தான் பஸ் ஏற்றுவோம்.
We have a dream.